தளபதியை பத்தி சோசியல் மீடியால ஒரு வதந்தி போய்கிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால இன்னும் ரெண்டு படங்கள் தான் நான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க மக்கள் பணியாற்ற நான் சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வரேன் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. ஓகே, தளபதி சொன்ன ரெண்டு படங்கள், ஒன்னு இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்க கோட் படம். இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. படம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கறதையும் அபிஷியலா சொல்லிட்டாங்க. அடுத்ததா தளபதியோட கடைசி படமான அறுபத்தி ஒன்பதாவது படம். இந்த படத்தோட டைரக்டர் யாரு, ப்ரொடியூசர் யாரு அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில ஒரு வதந்தி சோசியல் மீடியால பரவ ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, தளபதிக்கு கோட் படம் தான் கடைசி படம், அவரு அறுபத்தி ஒன்பதாவது படத்துல நடிக்க மாட்டாரு, கோட் படம் ரிலீஸ் ஆன கையோட முழுக்க முழுக்க அரசியலுக்குள்ள வர போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு. சோ இதுல கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. தளபதி கோட் படத்தை முடிச்சிட்டு இன்னொரு படம் கன்ஃபார்மா நடிப்பாரு. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை தளபதியை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா தளபதியோட கடைசி படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படமா உருவாகுது. அதனால தளபதியோட கடைசி படத்துக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ வேற ஒரு ப்ரொடியூசர் இந்த படத்தை தயாரிச்சு எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தளபதியே பாத்தீங்கன்னா இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு முடிவு பண்ணி இருக்கிறதா ஒரு நியூஸ் போய்கிட்டு இருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அபிஷியல் அப்டேட் வர வரைக்கும். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.